பூஜைக்கேத்த பூவிதி நேற்று தான பூத்தது, பூத்தது யாரதே பார்த்தது, பூத்தது யாரதே பார்த்தது. பூஜைக்கேத்த பூவிதி நேற்று தான பூத்தது, பூத்தது யாரதே பார்த்தது. மேல போட்ட தாவணி சீலையாகி போனது, சீலை இழுத்து விடுவது வீலையாகி போனது, கொக்கு ஒண்ணு கொத்தி போனது.
பூஜைக்கேத்த பூவிதி நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, பூத்தத யாரத பார்த்தது.
பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ. பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம். நோகாம பத்து புட்டா வேறென்ன மிச்சம், கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் சொச்சம். அச்சமில்ல பிரச்சனை ஆள தூக்குறேன், கொஞ்ச நேரம் பாரு நான் கூலி கேட்கிறேன். புள்ளி போன புள்ளி மானு மல்லி வேட்டு இருக்குது, மாம கேட்டு கேட்டு.
பூஜைக்கேத்த பூவிதி நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது.
ஊரெல்லாம் உன்னை பற்றி பெருமாயே இல்லை, தோதாக யாரும் இல்லை தூதி சொல்லு. ஊரெல்லாம் உன்னை பற்றி பெருமாயே இல்லை, தோதாக யாரும் இல்லை தூதி சொல்லு. வாய் வார்த்தை பொய்யாச்சு ஆகாது புள்ள, வைக்காத போல ஒரு பாதையில் சுத்தி சுத்தி வந்து போது புள்ளி மானுமை
பூஜைக்கேத்த பூவிதி நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்ததி, பூத்தத யாரத பார்த்ததி.
வணக்கம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் அவ்வொழுக்கம் உயிரினும் உமப்படும். இன்னும் வல்லுவந்து குரலை கேட்பேன். இதோ தெரிகிறது இந்த சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய சத்தியசீல மன்னருக்கு மகளாக பிறந்து முத்தழகு என பெயர் படைத்து எவ்வித ஒரு குறைகளும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இருந்தாலும் என்னுடைய அன்னையை பார்ப்பது விருப்பம் அல்லவா? அண்ணா அண்ணா அண்ணா, நட்சத்திர ஜன்னலில் வானம் வெட்டி பார்க்குது. உலகில் நட்சத்திர ஜன்னலில் வானம் வெட்டி பார்க்குது. சிறகை விரித்து பறப்போம், நம் உறவை உலகில் அளிப்போம். விளையாடலாம் நிலாவிலே, நிழல் மூழ்குமோ தண்ணீரிலே, வானை புரட்டி போடு புது வாழ்வின் கீதம் பாடு. சித்திரங்களை பாடச் செல்லலாம், தென்றலை கண்டால் ஒன்று போடச் செல்லலாம். சித்திரங்களை பாடச் செல்லலாம், தென்றலை கண்டால் ஒன்று போடச் செல்லலாம். புத்தகங்களை முத்தெடுக்கலாம், சுந்தர இமயத்திற்கு கோர்த்து விடலாம். மட்டி பொட்டு வைத்து பார்க்கலாம் பார்க்கலாம், பூவுக்கும் மரத்துக்கு போகலாமோ, சூரியன் மண்ணில் ஏறி ஒட்டலாம் ஒட்டலாம், சொர்க்கத்தில் புகைப்படத்தை காட்டலாமோ. வானம் பாடி வானே வானை புரட்டி போடு, புது வாழ்வின் கீதம் பாடு.
தங்கா, என்னம்மா?
அண்ணா இங்க பாருங்கண்ணா, என்கிட்ட பேசாதீங்கண்ணா, என்கிட்ட பேசவே பேசாதீங்க.
என்ன காரணம்? என்னம்மா காரணம்?
அண்ணா, இன்று பாடசாலை விடுமுறை.
உண்மைதாம்மா.
என் தோழிகளை விட்டுட்டு உங்களை பார்ப்பதற்காக ஓட்டோட்டமா ஓடி வந்து அரண்மனை முழுவதும் தேடி பார்த்துட்டேன்.
அப்படியா தங்கா?
எங்க போனீங்க?
நான் உன்னை தேடி மலர் வன சென்று வந்தம்மா. இருந்தாலும் இருவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம். இப்போது தாய் தந்தையை பார்க்க வேண்டும். புறப்படு அப்பா. நாடு நாடகம் சுற்றி பார்த்து விட்டு இப்போது நாட்டு புறப்பட்டு நான் இருந்து போகிறேன் அப்பா.
என்னடா எங்கடா போச்சு?
அமைச்சர் வருகிறார்.
மகளே பாரா, மகளே முத்தழகி, கண்ணே
அப்பா
அப்பா
சத்யாவதி, நீண்ட நாள் என் மனதிலே ஒரு ஆசை.
அத்தா
படிக்க போகிறாயா?
என்ன தலை மேல கை வச்சு?
அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, தோன்றின் புகழோடு தோன்றுக அப்திலார், தோன்றலின் தோன்றாமை நன்று. இந்த உலகத்தில் நாம் பிறந்தோம், நாம் வாழ்ந்தோம், இறந்தோம் என்று இருக்கக்கூடாது. பிறப்பு ஒன்று இருக்குமே, ஆனால் அனைவருக்கும் இறப்பு கட்டாயமாக உண்டு. ஆனால் தான் வாழ்கின்ற காலத்திலே மற்றவருக்காக கொடுத்து உதவ வேண்டும், தான தர்மங்கள் செய்திருக்க வேண்டும். அப்படி கொடுக்க வேண்டும் அன்பு உள்ளம் கொண்ட ஒருங்கிணைந்த மனிதநேய அம்பேத்கர் கூட்டமைப்பின் நிறுவனம் அன்பு உள்ளம் கொண்ட நெடுங்குன்றம் நகரை சேர்ந்த RK Surya அவர்கள் பிறந்த நாள் அன்பளிப்பாக டிஜி சஞ்சனா அனு என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம், சஞ்சனா அனு என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் ரூபாய் 500 வாரி வழங்கியிருக்கிறார்கள். வாரி வழங்கி அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆவலோடு எதிர்பார்க்கும் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தின் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி.
ஆடல் பாடல
நீண்ட நாள் ஆசை எனக்கு. பெற்றெடுத்த தாய் தந்தை நாம் இருந்தாலும் குழந்தைகளை வளர்த்தது அமைச்சர் அவர்கள். இந்த முடிசூட்டி விழாவை அமைச்சருடைய திருக்கரத்தினால் என்னுடைய மகளுக்கு மணிமுடி சூட்டினால் என் நாட்டு மக்களுக்கும் பெருமை, எனக்கும் பெருமை, அமைச்சருக்கும் பெருமை.
டேய் என்ன தட்டுற? கொலை விட்டுற என்ன ஒரு மாசம் 8 மாசம் தானே
ஆகையினாலே அமைச்சர் அவர்களே, மணிமுடியத்தாப்பா யார் பாத வாயா, என்ன சுத்தம் பண்ணிக்கிட்டு வர போற?
மன்னா
போடாதெல்லாம் வாயில போட வேண்டியது சுத்தம் பண்றதுக்கு போறது.
நான் வாயில போடுற ஆள் இல்லைங்க, வாயில போடுறதுக்குன்னு 4 பேர் இருக்கிறாங்க.
குடுப்பி வா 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 வா. அமைச்சர் அவர்களே, என்னுடைய அன்பான கட்டளை, என்னுடைய மகனுக்கு நீங்கள் தான் உன் திருக்கரத்தால் மணிமுடி சூட்ட வேண்டும்.
ஐயா, யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் பெற்றவர்கள் அவர்களாக இருந்தாலோ.
எனக்கு கிடைத்திருக்கிறது. அந்த செல்வங்களை வளர்த்தது யார்? நான் தானே.
ஆமாங்க,
எனது திருக்கரத்தால் இந்த மணிமுடி சுட்டும் பொழுது அந்த குழந்தைகள் என்னை எப்படி வாழ்த்த போகிறார் பார்.
மாமன்னர் மாமன்னர்.
சுட்டுகிறேன்.
போதும் விடுங்கப்பா.
மகனே முத்தழகி,
அப்பா என்னப்பா ஆச்சு உங்களுக்கு?
என்ன காரியம் செய்து விட்டேம்மா? என்ன காரியம் செய்து விட்டேன்?
அப்பா என்னப்பா ஆச்சு உங்களுக்கு?
மணிமுடி தட்டி விடலாமா? ஏம்மா
எப்பேற்பட்ட காரியத்தை செய்கின்றேன் அப்பா? யாருடைய கருத்தினால் யாருக்கு மணிமுடி சுற்றுவது? அவனுக்கு என்ன உரிமை இருக்கின்றது அண்ணனுக்கு மணிமுடி சுற்றுவதற்கு? அது ஒரு பொதுவை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
என்னம்மா சொல்ல வர?
அப்பா அவன் யாருப்பா?
யார்?
அவன் எப்பேற்பட்டவன்? வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து நம்முடைய நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் நாய் அவன்.
நல்லா தான் நல்லா கோழிக்கறி வாசி தானே இருக்கும்.
ஏய்,
யாரை பார்த்து வேலைக்காரனா என்று சொல்ல
ஒரு பொட்டை சிரிக்காவா?
அப்பா
ஆணவம், பெருத்த அவமானம்,
சொல்லாம என்ன?
அண்ணா,
பெருத்த அவமானம். அசிங்கப்பட்டு விட்டோம். நாங்கள் இருப்பதை விட இறந்து விடுகிறோம்.
டேய் நீ போய் சாப்பிடா, நீ போய் சாப்பிட பண்ண
அப்பா, அது மட்டுமா, நான் காலால் வேலையை கரத்தால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நான் இவன்.
வேலைக்காரனா?
நானா வேலைக்காரன்?
ஏய் இளவரசி, யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுகிற?
ஏய் வாய் மூடும்.
ஆமாஜி.
அம்மா என்னம்மா இதை பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
மன்னா சொல்லுங்க ஒரு மகனிடம்.
தளபதியாரே, பொறுமையா இருங்க.
டேய் இங்க வாங்க.
ஏய் கூப்பிடுறக்கெல்லாம் வர.
ஏய் சி, ஏய் சனினா இங்க வாங்க.
தண்ணிய சக்கடை.
இங்க வாடா, இங்க வாய் தரடா.
தனி சகலே, தனி சகலே.
இளவரசி, எங்களை எதிர்த்தவர்கள் வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது.
அப்படியா?
நீங்கள் குழந்தையாக இருக்கும் பொழுது உங்களை தோள் மீது தூக்கி வளர்த்தது யார்?
யாரு?
இந்நாட்டு அமைச்சர்.
அவரு.
வேணா, என்ன தெரியும்?
அவரை பத்தி உனக்கு என்ன தெரியும்? ஏய் என்னடா தெரியும்?
என்ன தெரியும்?
நான் கேட்ட கேள்வி திருப்பி நீ என்ன கேக்குற? ஏய் சீ வாங்க.
சீக்கா இளவரசி, இவ்வளவு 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 இருக்கக்கூடாது உனக்கு.
ஆமா, நீ திரும்ப திரும்ப பேசுற, நீ வாய் முடுற.
திரும்ப திரும்ப கேக்குற நீ வாய மூட்டா.
ஆமா டேய், 5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம். அந்த குங்குமத்தை எங்க வைக்கிறோம்?
நெத்தியிலே திலகமாக வைக்கின்றோம்.
பிறகு
பூஜை அறையிலே வணங்குவதற்காக வைக்கின்றோம்.
500 ரூபாய் கொடுத்து காலுக்கு செருப்பு வாங்குறோம். அந்த செருப்பு எங்க விடுறோம்?
வாயற்படிக்கு வெளியே விடுகிறோம்.
அப்படி செருப்புக்கு சமமானவ இவன்.
முத்தழகி,
ஓ, தலைவலி அமுதாண்டம்
ஏய்
என்னப்பா?
ஏய் முத்தழகே,
என்னை பற்றி பேச வேண்டும் என்றால்
உன் தாய் தந்தை பேசட்டும், அமைதியாயிரு.
நீ பேசக்கூடாது.
ஏய் வாய் மூடு.
மகாராணி
தளபதியாரே, பொறுமையா இருங்க.
சொல்லி வேங்க மகளிடம்.
அவமானம், பெருத்த அவமானம். உக்காந்து ஒண்ணுக்கு பேரு உன் பொண்ணுக்கு அம்மா தெனாவுட்டுல இருந்தா, நின்னுக்கு உனக்கு பேரு உனக்கு அம்மா தெனாவுட்டுல இருக்கும். நாங்க நினைத்தா இந்த நாட்டை தவிடு பொடி ஆக்கி விடுவோம்.
ஏப்பா ரைஸ் மில்ல வேலை பாக்குறீங்களா?
நாடகம் இல்லைன்னா அதே வேலைத்தான். இது ஒரு தவிடு பிடிக்கிறாள், நான் நோய் தள்ளுறாள்.
ஆமா
ஆனா உதாரணம் டேய் விக்கே, உங்க பாப்பா உதாரணம் சொல்ற பத்தியா?
ஓ,
நீ என்ன உட்காருறது யாருன்னா வேணான்னு சொன்னாங்களா? போய் பேர் போய் நின்னுக்கிட்டு நீ பண்ணாக்கா அது என்னத்த சொல்ற நீ?
இப்ப கூட போட்டி வைங்க, போடு போடுங்க, யாருக்கு தூரம் போறதுன்னு பாக்கலாம்.
தளபதியாரே, மனவருத்த வேண்டாம்.
மன்னா
ஏதோ அறியாதவள் தெரியாமல் பேசுகின்றாள்.
புத்திமதி சொல்லுங்கள் அவளிடம்.
சில புத்திமதிகளை எடுத்து உரைத்தால் அவ புரிந்து கொள்வாள். பொறுமையா இருங்க.
மகாராணி, யாருக்காக அல்ல, உங்களுக்காக மட்டும்தான் நாங்கள் அமைதியாக இருக்கிறோம்.
முத்தழகி, இத பரமா சின்ன சிறிய வயதில் இருந்து பாலூட்டி தாராட்டி தங்க தொட்டிலே தாராட்டி கல்விசாலைக்கு சென்று வா மகளே என்று முன்னே விட்டு பின்னே நின்று அழகு பார்த்த தாய் தந்தை நாங்கள் இருவரும் இருந்தாலும் அவர் யார் தெரியுமா? மார் மீதும் தோல் மீதும் தூக்கி வளர்த்தவர் அம்மா, வளர்த்தவர். நாங்கள் இல்லாத நேரத்திலே தன்னுடைய குழந்தையா நினைத்து உன்னை வளர்த்தவர் அம்மா, வளர்த்தவர். அப்பேற்பட்டவரை இப்படி தரக்குறைவாக பேசக்கூடாது. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், தெரிந்து பேச வேண்டும், சிந்திக்க வேண்டும்.
ஆகட்டும்மா.
தளபதியாரே, என்னுடைய மகளுக்கு புத்திமதிகளை எடுத்து கொடுத்திருக்கின்றேன்.
இனிமேல் பேச மாட்டாள் அல்லவா?
வார்த்தையை அளவாட்டால் அமைதியாக இருப்பார்.
பார்க்கிறேன்.
போதுமா?
மகளே வாடா,
வாயா
அப்பா
பேசிவிட்டு அமைதியாக இருக்கிறாய் அப்பா.
அப்பா, தங்கள் சொல்ல என்னப்பா தவறு இருக்கின்றது? இவன் கரத்தால் மணிமுடி சூட்டி என் நாட்டை நான் ஆள வேண்டுமா?
அப்படி சொல்லுங்க என்ன.
இவனா?
இவன் கரத்தால் மணிமுடி சூட்டுவதற்கு என்ன தகுதி தராதரம் இருக்கின்றது? அப்பா, இவன் கரத்தால் மணிமுடி சூட்டினால் என் நாட்டை நான் ஒருபோதும் ஆட்சி செய்ய மாட்டேன்.
செத்துடலாம்டா பாடு. நம்ம
உங்கள் கரத்தால் மணிமுடி சூட்டுங்கள், இல்லை என்றால் நான் சென்று விடுகின்றேன்.
அமைதி அப்பா, அமைதி அப்பா.
அவமானம். நான் பாடு எதுக்கு நிற்கிறா?
கோபப்படாதீர்கள், கோபப்படாதீர்கள், கோபப்படாதீர்கள். சத்யாவதி,
இத பாருங்க, இதற்கெல்லாம் காரணம் நீங்க தான்.
ஓ
நானா என்னப்பா சொல்ல வர?
ஆமா, பெற்றெடுத்த தாய் தந்தை நாங்கள் இருவர் இருந்தாலும்
டேய்
காத்து வரல இரு.
மகளுடைய வார்த்தையோ மகளுடைய வார்த்தை கேட்டு செயல்பட்டிருக்க வேண்டும்.
உண்மை
கேட்காமல் செய்தது தவறுதானே?
தவறுதாப்பா, தவறுதான், தவறுதான், தவறுதான். குடும்பத்துல 10 பேர் இருக்கிறாங்கன்னா அந்த 10 பேருடைய அபிப்பிராயத்தை கேட்கணும்.
கேட்டுக்கணும் செய்யத்தானே?
அதான் கேட்காம டேய், நாங்க செய்யற வேலை,
கேட்காத ஏன் செஞ்ச?
டேய் டேய்,
நாங்க சொல்றது வேற, நீ சொல்றது வேற.
செஞ்சிடறேன் இரு.
இரு இரு,
செஞ்சு தாலி அர்த்த பசங்க நாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். தாலி அத்த பசங்கன்னா கை தட்டுறியா? அந்த லிஸ்ட் நீ செத்தா. அதனால தனி மனிதன் ஒருவன் முடிவெடுத்தா என்ன நிலைமை என்பது என் குடும்பத்துல கண்ணார கண்டுட்டேன். என்னுடைய திருக்கரத்தினால் என்னுடைய மகளுக்கு நானே மணிமுடி சூட்டுகிறேன். அந்த முடி தட்டப்பட்டது, இந்த முடியை நானே உனக்கு சூட்டுகிறேன். என் நாட்டு
யார கை தட்டாதீங்க.
வாழ்க!
யார?
கை தட்டுங்கம்மா, எல்லாம் கை தட்டுங்க, ஜோரா கை தட்டுங்க. உன்ன ஜோரா ஜோரா. உன்ன எதிர்பார்க்கல.
அம்மா
அது மட்டும் தானா?
அதிர்றதில்ல.
இதோ கரத்தில் செங்கோலை கொடுத்து
யுவராஜ் கைத்தட்டு அலை சொல்லிட்டு குழந்தைய.
ஐயா தட்டுறீங்க கைய.
இந்த செங்கோலை சிறப்பான முறையில் நீ தாங்கி ஆட்சி நடத்த வேண்டும்.
ஆமாங்க
அப்படியே ஆகட்டும் அப்பா.
பெற்றெடுத்த தாய் தந்தையர் கடமை முடிந்தது. ஆகினாலே நாங்கள் இருவரும் நடப்பயணமாக அந்த காசி விஸ்வநாதனை சென்று பார்க்க போகிறோம்.
ஆகையினால் என்னப்பா சொல்கின்றீர்?
உண்மைதாப்பா, காசிக்கு போகிறோம் அப்பா.
காசி யாத்திரையா?
ஐயா,
ரோட்ல போய் நில்ல, வர லாரி பஸ் ஏறுவாங்க, நம்ம காசுக்கு போயிடலாம்.
அது இல்லையா,
உண்மைதான்ப்பா, கிருபானந்த வாரியாரே சொல்லியிருக்கிறாரு.
எனக்கு மேலதான் சாவிருக்கு.
கிருபானந்த வாரியாரே பஸ்ல போனா முருகனை பார்க்கலாம், அந்த பஸ் உமலை ஏறினா இங்கேயே முருகன் வருவாருன்னு சொல்லுவார்.
உண்மை ஐயா.
அது போல எங்கேயுமே தெய்வம் இருக்கு. நான் போயிட்டு வரப்பா.
தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், உன்னிலும் இருப்பார், என்னிலும் இருப்பார், விண்ணிலும் இருப்பார், இந்த மண்ணிலும் இருப்பார்.
துரும்பலும் இருப்பாரப்பா, என்னிடம் இருப்பார். அப்பா பிரகலாதா வாழ்க்கை. மகனே, உன் தம்பி படிப்பதற்காக சென்றிருக்கிறான் அப்பா.
சென்று வாருங்கள் அப்பா. உண்மைதான் அப்பா,
நாங்கள் இல்லாத நேரத்தில் தம்பி வந்தால் அன்பாக பார்த்துக்கொள்.
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
உன்னுடைய தங்கையை அரவணைப்போடு அவனுக்கு நல்லது செய்யப்பா.
ஆகட்டும் அப்பா, ஆகட்டும்.
சென்றவர்கள் அமைச்சரே, பிள்ளைகளை உன்னை நம்பிதான் விட்டு
அண்ணா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
கவலை கொள்ளாதே மன்னவா, சுடுகாடு
ஆக
யாருக்கு என் மகன் உனக்கா?
உனக்கு அதுதான் இடுகாடு.
போற வரைக்கும் நாங்க பாதுகாக்கிறோம்.
மகனே ராஜா, தந்தைக்கு பிறகு இந்நாட்டு மக்களுக்கு எந்தவித குறை என்பதை காணக்கூடாது.
ஆகட்டும்.
மக்கள் எல்லாம் பசி இல்லாமல் புசித்து சிறப்பாக வாழ வேண்டும். சரியா?
ஆகட்டும் அம்மா, புறப்படுங்கள். தங்கா, என் நாட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். இப்பொழுது உன் மனமானது மகிழ்ச்சியாக இருக்கின்றதா?
மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றேன் அண்ணா.
ஆகட்டும்மா.
இருந்தாலும் இந்த சந்தோஷமான விஷயத்தை என் தோழிகளை பார்த்து சொல்ல வேண்டும்.
ஆகட்டும், சென்று வா. அமைச்சரே, இனிமேல் இந்த நாட்டுக்கு நான் தான் மன்னன்.
இளவரசே,
என்னடா என்ன மாணவ கையை காமிச்சிக்கிற?
நீங்கள் மன்னன்.
என்ன கையை காமிக்கிற?
மன்னர் பதவி வந்து விட்டதோ?
இனிமேல் இந்த நாட்டுக்கு நான் தான் மன்னன்.
ஆகட்டும்,
என் தந்தை எப்படி ஆட்சி செய்தாரோ அதை விட சிறப்பாக இருக்க வேண்டும் இந்நாடு.
சிறப்பாக இருக்க வேண்டும்.
உன் தந்தை ஆண்டாரே நாடு, அதல்லவா நாடு.
நாடு
இதற்கு மேல் நீ ஆள போகிற நாடு அதுதான் நாடு.
இதுதான் நாடு. இருந்தாலும் நான் தவறாக பேசியிருந்தால் மன்னித்து விடுங்கள். நான் சென்று ஓய்வு பெற்றுக் கொள்கின்றேன்.
மன்னித்து விட்டு புறப்படுங்கள், புறப்படுங்கள், புறப்படுங்கள்.
புறப்படுகிறேன்.
ஓடா ஓடி ஊரா முத்த சேர ஓடிய காலையில அம்பகத்துல 800 ரூபாய் புடிச்சிருவாங்க.
எனது திருக்கருத்தால் மணி முடிச்சுட்ட தகுதியா எனக்கு?
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தான், ஒருத்தன் விட்டு தாலி அறுத்தான்.
உறவாடி கற்க வேண்டும். வேட்டை காணலாம், மறு விளக்கு எரியும். அம்மா தாலி மாட்டேன்.
ஆனா தாலி அறுத்த பாடு. ஓட.